வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மிக நீண்ட நாளைக்கு பிறகு இன்னைக்கு தான் ஒரு நேரலை சந்திப்போம்னு சொல்லி வந்திருக்கேன். எல்லோரும் சுகமாகிறீங்களா? இதனால் லைவ் ஒன்றும் போடலை, போட கிடைக்கல. இதான் லைவ் ஒன்று போட்டுக்கொள்வோம், நம்மளை சப்ஸ்கிரைப் எல்லாரையும் சந்திக்கணும்னு சொல்லி வந்திருக்கேன். கொஞ்சம் பிஸி, எல்லோரும் பிஸி தானே, நாமளும் கொஞ்சம் பிஸி ஆகிக்கிட்டோம். வாங்க, யார் வாராங்கன்னு பார்ப்போம். தேவையில்லை. கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்துக்கு மேலே இருக்கும் இந்த லைவ் போட்டு நிகழ்ச்சி எதுவும் போடலை. ஒரு இடத்தை போக கிடைக்கல. போய் நிகழ்ச்சிகளை செய்வோம்னு பார்த்தாலும் டைம் இல்லாமல் இருக்கு, அதை போக கிடைக்கல. நீங்கள் லைவ் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கலாம் என வந்திருக்கேன். நம்ம channel cool T V YouTube channel ஊடாக நிறைய பேர் வந்திருப்பீங்க, பார்த்துருப்பீங்க வீடியோ எல்லாம். அந்த காலமாக வீடியோ பதிவேற்றம் செய்ய கிடைக்கல. எல்லாம் காரணம் பிஸி, போகிறது வாரது நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதால போக கிடைக்கல. எங்கள் நண்பர்களை யார் பார்த்துட்டு போக ஒரு எண்ணத்தில் வந்திருக்கேன். பாப்பா யார் வராங்க பெஸ்ட் பெஸ்ட்டாக வர நம்பர்கள் மறக்காத நம்ம சேனலை கூல் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் லைக் போடுங்க, ஹைக் பண்ணுங்கள். ஹைக் பண்ணால் தான் சேனல் கொஞ்சம் பூஸ்ட் ஆகும்னு சொல்கிறாங்க. நண்பர்கள் அதை செய்வீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக அதை செஞ்சு நம்ம சேனலோடு இணைந்திருங்க. மீண்டும் நம்ம யூடியூப் ஒரு இடைவேளைக்கு பிறகு மீண்டும் செய்கிறதுக்கான ஒரு முன்னேற்றத்தை முயற்சி எடுக்க இன்ஷா அல்லாஹ் முயற்சி கைகூடுமானால் நிச்சயமாக ஒரு நேரலையில் உங்களை சந்தித்து இந்த விஷயத்தை சொல்லணும். நிறைய வீடியோக்கள் கிராமம் சம்பந்தப்பட்ட நம்ம ஊர் சம்பந்தப்பட்ட விடயங்கள் நிறைய வேலை வேலைக்கு போடணும் மட்டும்தான் ஐடியா. டைம் கால நேரம் இல்லாததால் அப்படியே யூடியூப் கைவிட்ட மாதிரி அப்படியே போயிட்டு இன்றைக்கி தான் மிச்ச நாள் எப்படி வந்து அதனால் நண்பர்களை கனெக்ஷன் நம்ம ஏற்படுத்தலை. பார்ப்போம். லைவுக்கு இன்னும் ஒருத்தர் வரல, வருவாங்க. இப்போ லைவை வந்து இன்னொரு சிஸ்டம் கொண்டு வந்தீங்கன்னா ஷார்ட் வீடியோ, ஷார்ட் வீடியோ கூடாகவும் லைவ் போயிட்டு இருக்குது. யூடியூப்பில் அந்த அப்டேட் கொடுத்துருக்காங்க. நிறைய நண்பர்கள் ஊடாக சேனலை காணக்கூடியதாக இருக்கும்.
வாங்க பார்ப்போம். மூணு நிமிஷமாக இந்த ஒருத்தர் லைவுக்கு வர காணும். யூடியூப் வீடியோ ஒன்றும் போடாததால எல்லாமே டவுன் ஆகிடுது, ஃபுல்லாக டவுனில் இருக்குது. subscribers இருக்கு இருந்தாலும் யூடியூப் வீடியோக்கள் போடாததால் டவுனில் தான் இருக்குது. ரெண்டு சேனலும் அப்படி தான் இருக்குது, டவுன் தான். இதுதான் அந்த சேனலை திரும்பியும் மெருகூட்டி திரும்பியும் ஆரம்பிக்கணும். சேனல் விறந்து போகுது. என்ன யூடியூப் சேனல் செய்ய போக வளர்ந்து போகுது. இருந்தாலும் விடாமுயற்சி செய்யணும் என்ற நோக்கத்தில் செஞ்சுட்ருக்கேன். எல்லாத்துக்கும் கால நேரம் இடம் கொடுக்குது இல்லை. பொதுவான பொதுவான சத்தம் போட்டிருக்கோம், இன்றைக்கு காணலை. பார்ப்போம்.
சரி அன்பு நண்பர்களே, இது நாட்டில் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அது சம்மந்தமாக பேசுவாமல் நான் வந்தேன். லைவுக்கு ஆக ஒருத்தரையும் காணல. ஆகவே இன்னொரு லைவில் உங்களை சந்திக்கலாம்னு நினைக்கிறேன். சரி, பேசலாம்னு நினச்சி வந்தேன். இன்னைக்கு மூடு இல்லாமல் இருக்கு. நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் டைம் கிடைக்கும் போது இந்த ஒரு ஒம்பது பத்து மணியை போல் இன்றைக்கு கொஞ்சம் லேட்டாகி ஒரு லைவ் ஒன்று போடலாம்னு நினைக்கிறேன். லைவ் ஒன்று போட்டு கொஞ்சம் நேரம் பேசிட்டு இருப்போம். யூடியூப் வந்து நிறைய வீடியோக்கள் போடாததால், அப்டேட் ஒன்றும் இல்லாததால் அப்படியோ டவுனில் இருக்குது, டவுன் ஆகிட்டு ஃபுல்லாக. அதை இப்போ திரும்ப செஞ்சு எடுக்கணும். லைவ் கூட காட்டுது என்னமோ தெரியலை. ஒரு மெம்பர்ஷிப் இன்னும் போகல, சப்ஸ்கிரைபர் யாருக்குமே இன்னும் லைவ் போகாமல் இருக்கு. என்ன காரணம் வந்து விளங்கல. லைவ் போயிட்டுருக்கு, ஆனால் ஒருத்தருக்கும் காட்டுது இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் வந்த மாதிரியும் இல்லை. கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏழு நிமிஷம் ஆகுது, அது போகல. தனிப்பட்டதா போட்டுப்பட்டதா செக் பண்ணி பார்த்து லைவுக்கு வரேன்.